பிரதமர் ஒரு வாட்டி சொன்னார், பக்கோடா போட்டு பழைக்கிறது தப்பான்னு. அதே மாதிரி பக்கோடா போடாதவங்க வீட்டில் போய் நீ பிகாம் சிஏ டிகிரி பாஸ் பண்ணிட்டு கணக்கு எழுத வேண்டாம், ஆடிட்டு போக வேண்டாம், பேப்பர் பார்சல் போடுற மாதிரி பார்சல் டெலிவரி பாய் ஆயிரு, எழுபதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய பையனை நீங்கள் வந்து பீசோ டெலிவர் பண்ணுன்னு சொல்கிறீங்க. இதுதான் ரெண்டும் உண்மை.
பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாயிடுச்சே.
பாப்புலேஷன் கம்மி, தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் குறையுதே, பாப்புலேஷன் எங்கே ஏறுது? நாற்பது லட்ச ரூபா ஹவுசிங் லோன் வாங்கினவன் என்னால் முடியல பதினஞ்சு லட்ச ரூபா கட்டுறேன் சாமி அப்படின்னா பை பரவாயில்ல பதினஞ்சு லட்ச ரூபா கட்டிடுன்னு ஒத்துப்பாங்களா?
ஏதோ பற்றாக்குறை இருக்கும் போல, பாவம்.
அப்போ ஏன் வரி இப்போ பணக்காரங்களுக்கு வரி குறைக்கிறீங்க? நாற்பது வரியை நாற்பது பர்சன்ட் வரியை இருபத்தஞ்சி பர்சன்ட்டாக பணக்காரங்களுக்கு ஆக்குறீங்க. பிஎஸ்என்எலுக்கு பத்தாயிரம் கொடுக்க வேண்டிய அம்பானி அவரோட கம்பெனிக்கு சிஏஜி ரிப்போர்ட்டு படி போடுறதுக்கே மறந்து போயிட்டீங்கிறீங்க.
எப்படி சார் அஞ்சு ரூபான்னா கூட பிடிங்கிட மாட்டாங்க.
அப்போ எப்படி அங்கே பத்தாயிரம் கோடி மறந்தாங்க? ஓ மறதி. ம், பத்தாயிரம் கோடி தானே.
பத்தாயிரம் கோடி தானே சார்.
நான் என்ன கேட்குறேன்னா, பணக்காரனுக்கு ஏன் ஒரு ச அப்போது இந்த மன்ரேகா ஸ்கீமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவ்வளோ தான் பட்ஜெட்டுன்னு நாங்கள் பிகினிங்கில் போட்டுருவோன்னு. இப்போ நான் பத்தாயிரம் கோடி தான் பட்ஜெட் போட்டேன்னா எவ்வளோ பேருக்கு நான் நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலை கொடுப்பேன்? பட்ஜெட் காலின்டுவீங்க.
நெருக்கடி அப்படி வந்துடும்.
அப்படி வச்சுருக்கீங்க. அதாவது இங்கே நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆக்கிட்டு பட்ஜெட் பேஸ்டு, டிமாண்ட் பேஸ்டு கிடையாது. பட்ஜெட் இவ்வளோ தான், அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பேன். ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் நிறைய இருந்தால் கொடுக்க மாட்டேன். இது முதல் ப்ராப்ளம்மு. ரெண்டாவது ப்ராப்ளம் என்ன சொல்கிறீங்கன்னா, ஸ்டேட்டுக்கு வர வேண்டிய ரெவன்யூலாம் நீங்கள் உருவிட்டீங்க. ஜிஎஸ்டி நீங்கள் ஜிஎஸ்டி குறைச்சிங்க, நீங்கள் எதை கேட்டாலும் செஸ்ஸாக போட்டு எடுத்து முழிக்கிறீங்க. கரெக்டாக? செஸ்ஸில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஷேர் கிடையாது. மாண்பு Manmohan Singh என்ன சொன்னார், ஸ்டேட் ஆல்ரெடி கட்டத்தில் இருக்குது, தொண்ணூறு பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோம், பத்து பர்சன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தா போகிறோம், சும்மா கொசுறு கொஞ்சம் கொடுங்கன்னு கூப்பிட்டுட்டோம் நாங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு பணப்பற்றாக்குறை, நண்பர்களை ஹெல்ப் பண்ணணும், அதனால் நாங்கள் அறுபது பர்சன்ட் தான் கொடுப்போம், பட்ஜெட்டையும் குறைப்போம், அறுபது பர்சன்ட் தான் நாங்கள் கொடுப்போம், நாற்பது ஸ்டேட் கொடுக்கட்டும்னு
உங்ககிட்ட இருக்கிற வர வருமானத்தையும் கட் பண்ணிட்டு உங்ககிட்ட இருந்தும் காசு கேட்குறோம்.
கேட்டால் செஸ் போட்டேன். இப்போ காம்படிஷன் காம்பன்சேஷன் செஸ்னு ஒன்று இருந்தது. இந்த காம்பன்சேஷன் செஸ் என்ன, கோவிட்டில் வருவாய் குறைஞ்ச ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கடன் வாங்கிக்கன்னாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னாங்க, அப்படிலாம் கடன் கொடுக்க முடியாது சாமி, நீ தான் காம்பன்சேஷன் ஒத்துக்கிட்ட காம்பன்சேஷனுக்கு நீ கடன் வாங்குன்னா. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணால் கடனை வாங்கிட்டு இந்த காம்பன்சேஷன் செஸ்ஸில் வந்ததை அடைச்சிங்க. இப்போ கடன் தீர்ந்துடுச்சு. அப்போ காம்பன்சேஷன் செஸ்ஸை மக்கள்லேருந்து எடுத்துடணும், அதானே நியாயம். கடன் வாங்கினீங்க, கோவிட் வந்தது, காம்பன்சேஷன் செஸ் போயிடுச்சு. இப்போ திரும்பி காம்பன்சேஷன் செஸ் போட்டிருக்கீங்க. கேட்டால் அதை நான் சாப்பிடுவேங்கிற, அப்போ அதையும் எங்களுக்கு பிரித்து கொடுக்கணுமா இல்லையா?
ஸோ எங்களுக்கு ஜிஎஸ்டிலையும் ஒரு வலை வைப்ப, கடன் வாங்கினா கடன் வாங்கிறதுக்கும் ஆர்பிஐ மூலமாக இவ்வளோத்துக்கு மேலே கடன் வாங்கக்கூடாதுங்கிற, நான் பத்து பர்சன்ட் கொடுத்துட்டு இருந்த இடத்துல என்ன நாற்பது பர்சன்ட் கொடுங்குற. இது எப்படின்னா ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காருன்னு வைங்க, நாலுலேருந்து ஒன்று சம்பளம் எண்பது ரூபா இது ரைட்டா. இப்போ வந்து பத்தாயிரரூவா செலவு பண்ணிகிட்டு இருக்காருன்னு வைங்க, இங்கே எதுக்கோ ஒரு கவர்மெண்ட் இதுக்கு எலக்ட்ரிசிட்டிக்கு பத்தாயிரரூவா செலவு பண்ணுறியோ, இல்லை பெட்ரோல் எலக்ட்ரிசிட்டி கேஸுக்கு பத்தாயிரரூவா செலவு பண்ணுறேன்ல, நாட்டுக்கு கஷ்டம், இருபதாயிரரூவா உன் சம்பளத்தை கம்மி பண்ணிடுறேன், ஆனால் இங்கே பில்லை நான் முப்பதாயிரம் ஆக்கிடுறேன், ரெண்டு இடத்துல இருபது இருபது நாற்பது போச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இதான் கதி. உன் வரவையும் குறைச்சிடுவேன், உன் செலவையும் ஏற்றுவேன், கடனும் நீ வாங்கக்கூடாது. அப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணும்?
ஏன் இப்படி பண்றாங்க சார்?
ஏன்னா அவங்க ஆட்சி, எங்கள் ஆட்சியில் பணக்காரன் மட்டும் நல்லா இருந்தால் போதும், பணக்காரனுக்கு என்னெல்லாம் திட்டம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். நாற்பது பர்சன்ட் டேக்ஸை கார்ப்பரேட் டேக்ஸை இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ரயில்வேஸில் யார் போவாங்க? ஏழைங்களுக்காக ரயில்வேஸ்ன்னு விட்டது. நீங்கள் அந்த லோக்கல் ட்ரெயினெல்லாம் கட் பண்ணிட்டு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்கீங்க. வந்தே பாரத்தில் மூவாயிரரூவா கொடுத்து யார் திருச்சிக்கு போவான்? ஈரோடு போகிறதுக்கு வந்தே பாரத்தில் எவ்வளோ டிக்கெட்டு?
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறுன்னு இருக்கு சார். ஐயோ,
அது நார்மலு. திருச்சியும் ஐநூறுரூவா எழுநூறுவா நார்மலு. பட் அப்படி இல்லை, டிராஃபிக்கில் நான் கேட்ட தட்கால் அது இது ப்ரீமியம் தட்கால்லாம் போட்டு தான் நான் மூவாயிரரூவா சொன்னேன்.
ஆ தட்கல் அது இது ப்ரீமியம் தட்கல்லாம் வந்துருச்சு இப்போ.
அறநூறுவா டிக்கெட்டு திருச்சிக்கு ப்ரீமியம் தட்கால்.
இரநூத்தி எழுபது ரூபா சார் ஸ்லீப்பிங் கிளாஸில்.
அது என்னாச்சு? அந்த ட்ரெயினை குறைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாமே பணக்காரனுக்கு. அப்போ காமன் மேனுக்கு என்ன? நீ என்ன ஒன்றும் ஜனதா பஸ் ட்ரெயின் விட்டியா? இவ்வளோ ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஏதாவது ஒரு ரயில்வே மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரா? இல்லை ஏன் இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு ஏதாவது பதில் வந்ததா? என்ன நடந்தது இதில்? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள். இந்த நான் இப்படிலாம் கூட்டம் அது. அதுக்கப்புறம் ரூபா நான் சொல்லலை, அரவிந்த் சுப்ரமணியம் எழுதியிருக்கிறார் ஒரு பேப்பர். அரவிந்த் சுப்ரமணியம்ங்கிறது யார்?
பொருளாதார வல்லுனர்,
யாரோட பொருளாதார அட்வைசரு? அருண் ஜேட்லிக்கு பொருளாதார அட்வைசர். யாருக்கு?
பிஜேபிக்கு.
அருண் ஜேட்லி எதுக்கு நீ கட்சி பேரே சொல்லாத, நிதி அமைச்சருக்கு பொருளாதார அட்வைசர். இப்போ இருக்கிற ஆட்சியில் முன்னாடி இருந்த நிதி அமைச்சருக்கு பொருளாதார அட்வைசர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ருப்பியை டிஃபெண்ட் பண்ணுறீங்க, அதாவது நரசிம்மராவ் காலத்துலேருந்து வாஜ்பாய் காலத்தையும் சேர்த்து Manmohan Singh காலத்துக்கு முதல் மன்மோ மோடியின் முதல் அஞ்சு வருஷம் வரைக்கும் சேர்த்து வச்சுருந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வை மாதம் பத்தாயிரம் பில்லியன் டாலர் நீங்கள் விற்று ரூபா கீழே இறங்காமல் தடுத்து நிறுத்துறீங்க அப்படிங்கிறீங்க. அதுக்கு எதுக்கு நிறுத்துறீங்கன்னா, ஏ ஒன் என் ஏ டூன்னு ரெண்டு நண்பர்கள் இருக்கார் பிரதமருக்கு. உங்களுக்கே பேர் தெரியும், நான் சொல்ல வேண்டாம். ஏ ஒன் ஏ டூ வெளியில் டாலரில் கடன் வாங்கிட்டான். இந்த டாலரில் கடன் வாங்கினா என்ன ஆகும்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் டாலர் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எழுபதாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் கொடுக்கணுன்னு வைங்க, தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்தா தான் அது போகும். முதலே இருபதாயிரம் ரூபா ஏறிடும்.
ரைட்டா? அப்புறம் வட்டி ஏறும், அது தனி. எழுபதாயிரம் ரூபாங்கிறது தொண்ணூறாயிரம் ரூபா கொடுக்கணும்.
சும்மாவே.
சும்மாவே முதல்ல தொண்ணூறாயிரம் ரூபா கொடுக்கணும். அப்போ ஏ ஒன் அண்ட் ஏ டூக்கு வலிக்கும்ல. அவங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலரில் கடன் வாங்கியிருக்காங்க.
அதுக்கு நாம என்ன பண்றது?
ஐயோ, தலைவருக்கும் இதயம் வலிக்குமா வலிக்காத? ஏ ஒன் ஏ டூக்கு கொஞ்சம் கஷ்டம்னா இதயம் வலிக்குமா வலிக்காத? வலிக்குமா வலிக்காத?
நான் எதுவும் சொல்லல சார்.
வலிக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ரிசர்வ் பேங்க் கவர்னரை கூப்பிடுறாரு. இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி படித்தவர் ஒருத்தர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர் ஒருத்தரை ரிசர்வ் பேங்க் கவர்னராக போட்டிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் டாலரை விற்று எப்படியாவது அந்த ரேட்டை குறைச்சி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணுறதுக்கு டாலர் டாலராக விற்றுருக்காங்க.
அப்ப நாட்டுக்காக, மக்களுக்காகலாம் டாலர் ஏறாம பாத்து
டாலர் ஏறினா என்ன, இறங்கினா உனக்கு என்ன? ஏன் டாலர் விழுந்ததுன்னா ஐடி நிறைய சேல்ஸ் ஆகுமா ஆகாதா? நிறைய பேருக்கு ஐடி வேலை கிடைக்குமா கிடைக்காதா? திருப்பூரில் பனியன் சேல்ஸ் விற்க முடியும், விற்குமா விற்காதா? நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா? இங்கேருந்து குட்ஸ் நிறைய போகுமா போகாதா?
எக்ஸ்போர்ட்ஸ் நெறைய ஆகும்.
ஆ அப்போ ஆட்டோமேட்டிக்காக ருப்பி ஏறும். நம்ம ஏ ஒன் ஏ டூ கடன் வாங்கினதுக்காக இதை எதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறீங்க? எப்படியும் பெட்ரோல் நூறுரூவா தானே. பெட்ரோல் விலை நூற்றி நாற்பது டாலர் விற்கும்போது Manmohan Singh எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டார். நீங்கள் ஐம்பத்தெட்டு டாலர் விற்கிறது நீங்கள் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு தானே பெட்ரோல் போடுறீங்க. ஸோ நீங்கள் மக்களுக்காக கவலைப்படலை. ஏ ஒன் ஏ டூக்கு வலிக்குதுன்னா கவலை. டேக்ஸில் க எந்த ஏர்போர்ட்டுனாலும் ஒரு ஆளுக்கு தான் க கான்ட்ராக்டு. எந்த எவனாவது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா உடனே சிபிஐ பாயும். சிபிஐ பாஞ்சு நாலு நாளில் வந்து அவங்க எழுதி கொடுத்துட்டான்னா கேஸு மறந்துடும்.
மொத்த பிசினஸும் ஒரே ஆள் கைக்கு போயிட்டு இருக்கா சார்?
ஆமாம், எல்லா போர்ட்டும் ஒரே ஆள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.